மேஷராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை தாமதன்றி முடிக்க முடியும். புது நண்பர்கள் ஆதரவு பெருகும். யாருடைய பிரச்சனையிலும் தலையிட வேண்டாம். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, பல நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிப்பு உயரும். நெருக்கமானவர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, அனாவசிய பேச்சை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல தகவல் வரும். வாகனத்தில் நிதானமாக செல்லவும். உத்தியோக மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. கடகராசி அன்பர்களே, குடும்ப செலவுகளை குறைக்க பார்க்கவும். அடுத்தவர்களை விமர்சித்து பேச வேண்டாம். தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். தொழில், வியாபாரம் சிறக்கும். சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தினர் பாசமழை பொழிவர். ஆன்மீகத்தில் ஈடுபாடு வரும். புதிய முயற்சியில் சாதகமான பலன் கிடைக்கும். தொழில், வியாபாரத்தில் புது முதலீட்டை தவிர்க்கவும். கன்னிராசி அன்பர்களே, குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும். வைப்பிகளின் அறிமுகம் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் பலம் பெறும். தொழில், வியாபாரம் வழக்கம் போல் செல்லும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்ப நலனில் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் வரும். தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட வேண்டாம். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்ப சிக்கலை எதிர்கொள்ள முடியும். பணவரவு சுமாராக இருக்கும். பயணங்களால் அலைச்சலும் ஆதாயமும் உண்டு. தொழில், வியாபாரம் செழிப்படையும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பெற்றோர்கள் நல்ல ஒத்துழைப்பை தருவர். எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். தொழில், வியாபாரம் விருத்தியடையும். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் அனுசரித்து போகவும். மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு பின்விலகும். வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் வேலைச்சுமை குறையும். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மனதில் தெளிவு நிலை பிறக்கும். பெற்றோரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். தொழில், வியாபாரம் வளர்ச்சி பெறும். மீனராசி நேயர்களே, மனதில் புதிய தெம்பும் உற்சாகமும் பிறக்கும். திட்டமிட்ட வேலைகள் முடிவடையும். அக்கம் பக்கம் உள்ளவர்களின் ஆதரவு பெருகும். தொழில், வியாபாரம் சிறப்பாக அமையும்.